Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திமுக கூட்டணி இருக்க கட்சிகள் போடுற மாநாட்டில் தான் Stalin வந்து கலந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் வைகோவோட மாநாட்டில் Stalin வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கோவையில் வந்து மாநாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் Stalin வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ Stalin வந்து பாஜக, அதிமுக, தினகரன் கட்சியை பற்றியும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. Stalin வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆட்சி வந்து எப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் மத்தியில் மோடி அரசும் தமிழகத்தில் வந்து எடப்பாடி ஆட்சியும் இருக்குது. அதுவும் விவசாயிகளுக்கு எதிரான திட்டங்களை தான் பாஜகவானது செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதனால் விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த பாஜக ஆட்சி நீடிச்சிச்சுன்னா விவசாயிகளோட தற்கொலை வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு. ஸோ இந்த பாஜக ஆட்சியை நம்பி நம்ம கண்டிப்பாக வந்து அகற்றியே ஆகணும் அப்படின்னு Stalin வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை பற்றி கடுமையாக பேசியிருக்காங்க. பாஜகவுக்கு சேவகம் செஞ்சிட்ருக்க அதிமுக, ஜெயலலிதா இருந்தப்ப சசிகலா, தினகரன் இவங்களோட ஃபேமிலிலாம் வந்து ஜெயலலிதாவை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தமிழகத்தையே வந்து கொள்ளையடிச்சாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணிக்கிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன்ட்டேருந்து கட்சியை வாங்கி இப்போ தமிழகத்தை வந்து அவங்க கொள்ளையடிச்சிட்டு வராங்க. தங்களோட பதவியையும் ஆட்சியும் காப்பாற்றிக்கிறதுக்காண்டி அதிமுகவானது என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால திமுக கூட்டணி வெற்றி பெறத்துக்கு மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவை மீட்போம், தமிழகத்தை காப்போம், இதற்காண்டி நம்ம உறுதிமொழி ஏற்போம் அப்படின்னு Stalin வந்து மேடையில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.